வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 691 பகுதி 262 அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் மயிலையில் அருணகிரிநாதர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிமலால் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இகல வருத்திரை பெருகிய செல்ல நீதி நிலவும் உலகினில் இக்கமுறு பிறவியில் இனிமை பெறவரும் இடருரு இருவினை அது தீர. இகல வருத்திரை பெருகிய செல்ல நீதி நிலவும் உலகினில் இடமொரு பிறவியில் இனிமை பெறவரும் இடருரு இருவினை அது தீர. இசையும் உனதிரு பதமலதனை மனம் இசையே நினையிலே இதமுற உனதருள் இவர உருகிலே அயர்கிலே தொழுகிலே உமை பாகர். இசையும் உனதிரு பதமலர்தனை மனம் இசைய நினையிலே இதமுற உனதருள் இவர உருகிலே அயர்கிலே தொழுகிலே உமை பாகர். மகிழுமகவென அறைகிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதியுணர்வரிகிளி வதனம் வர ஒரு மௌனோடுரைகிளி மடமா
மகிழுமகவென அறைகிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதியுணர்வரிகிளி வசனமரமுரு மௌனமோடுரைகிளி மடமாதல்.
மயமது அடரிட இடருடும் அடியேனும் இனிமை தரும் உணரடியவருடனுற மறுவருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே முருக.
மயமதே அடரிட இடருறும் அடியனும் இனிமை தரும் உணரடியவருடனுற மருவ அருள் தருகிருபையில் மகிழ்வது ஒரு நாளே
முருக. சிகர தனகிரி குரமகிரி துர திலக முரு சித பலவட்டனமு நிறைய அரைபயில் அருமுக நீரை தரும் அருள் நீத.
நதமுரு
கிரண புரண விரதன விசிரவண சரணோ சரவண பவ குகசயனொளி திரம பரவதி சிரமணி முடியுரு பொருள். அகர உதரதி மகரதி சிகரதி யகர அருளதி தருளதி வர வர அரணமுரருளும் அசுரன விடுவோ.
அழகும் இழகிய
உலமையும்
மகிமையும்
வரமுறை திருமயில இல்லனுதினம் அமரும் அரகர சிவசுரடியவர் பெருமாளே முருக. மயமது அடரிட இடருறும்
அடியனும் இனிமை தரும்
உணரடியவருடனுற மருவ அருள் தரு கிருபையில் மலிகுவது ஒரு நாளே முருக. வளமுறை திருமயிலையில் அனுஜவர் பெருமாளே.
மீண்டும் பகுதி 263 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா.